ஹாய் உறவுகளே, அம்மா வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நான் சொன்னேன்ல உங்களுக்கு பொடி அரைச்சி வியாபாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இன்றைக்கி இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி எல்லாமே 27 பாக்கெட் கொண்டுட்டு போனேன். 27 பாக்கெட்டு எங்கள் தெருவுக்குள்ளே தான் கொண்டு போனேன். எங்கள் வீடு சைடு இருக்கிற பக்கம் கொண்டு போனேன். இதில் வந்து ரெண்டே பாக்கெட்டு வந்து மிச்சம், 25 பாக்கெட்டு விற்றுருச்சு. ஒரு கருவேப்பிலை பொடி, ஒரு கொள்ளு பொடி மட்டும் மிச்சமாயிருச்சு. 25 பாக்கெட்டு விற்றுருச்சு. 25 பாக்கெட்டு 30 ரூபா, 100 கிராம் வந்து பக்கத்தில் மில்லுலாம் 40 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நான் 30 ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். இது வேறு ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்தேன். சரி கொடுத்து ஃபஸ்ட் டைம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 27 பாக்கெட்டில் 2 பாக்கெட் வந்து மிச்சமாயிருச்சு பாருங்களேன். இது வந்து ஒரு கொள்ளு பொடி, ஒரு கருவேப்பிலை பொடி, காசும் சேர்ந்து வருது. 750, 700, 810 ரூபாய்க்கு கொண்டுட்டு போனேன். மொத்தம் 27 பாக்கெட்னா 850 ரூபாயா, 600 ரூபா காசு வந்துருச்சு. 150 ரூபா கடன். கடன்னா அவங்க வந்து இப்போ ஒரு கடைக்கே போயிட்டு வர்றாங்க, எதுக்கால பார்க்குறாங்க, பார்த்து போட்டு சரி நான் வீட்டுக்கு வந்தேன்னா நாளைக்கு எச்சா மறுபடியும் டேஸ்ட் பார்த்து மறுபடியும் இன்னொரு பாக்கெட்டுக்கு சேர்த்து காசு வாங்கிக்கங்கன்னு சொல்லும்போது ஃபஸ்ட் டைம் நம்ம கொடுத்துட்டு வரணும்ல. அதனால் வந்து ஒரு 2, 4, 5 பாக்கெட் கொடுத்தேன். 5 பாக்கெட் வந்து நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் இட்லி பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி 27 பாக்கெட் போட்டது. 27 பாக்கெட் தான் போட்டேன். 10 கொள்ளு இது இட்லி பொடி, 10 கருவேப்பிலை பொடி, ஒரு 7 இட்லி பொடி போட்டேன். மொத்தம் 27 பாக்கெட் தான் போட்டேன். 7 கொள்ளு பொடி, 10 இட்லி பொடி, 10 கருவேப்பிலை பொடி, 7 கொள்ளு பொடி போட்டேன். அதில் வந்து 25 பாக்கெட் விற்றுருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட் டைம் கொண்டு போகிறோம், சாமியை கும்பிட்டுக்கிட்டே போனேன். எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லி நான் வீட்டு முறையில் தயாரிக்கிறேன், எந்த இது கலக்கிறது இல்லை, சாப்பிட்டு பாருங்கன்னு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். கடவுள் எப்படி வழி விடுவாரோ விடட்டும். இப்போ 600 ரூவா என் கையில் இருக்குது. நாளைக்கு இதுக்கு வந்து மறுபடியும் பயிரை பருப்பெல்லாம் வாங்கி மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணாதான் வாசம் இருக்குது. சீரக மிளகு எல்லாமே இருக்குது, ஒரு கிலோ கணக்கில் வாங்கிட்டேன். இந்த பயிர் மட்டும் நேற்று ஒவ்வொரு கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன் பருப்பெல்லாம். நான் மறுபடியும் பருப்பெல்லாம் வாங்கி நாளைக்கு ஒரு 3 கிலோ ரெடி பண்ணலாங்கிற ஒரு தைரியம் அம்மாவுக்கு வந்துருச்சு. எல்லாம் உங்களோட சப்போர்ட் இருக்க வரையில் நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருங்க.
அதோட என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடையிலே முறுக்கு கச்சாயம்லாம் வச்சு விற்க வேண்டாம், இங்கேயும் தெருவுக்குள்ளேயும் கொண்டுகிட்டு வாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோன்னா. நான் எத்தனை செமந்துட்டு போகிறதுக்கு தான் சிரமம். வண்டி ஓட்டவெல்லாம் எனக்கு தெரியாது. கட்டைப்பையில் வச்சு எத்தனை செமந்துட்டு போகிறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒன்று கொண்டு போய்க்கலாம். இந்த பொடியோடு ஒரு நாளைக்கு முறுக்கு கொண்டு போகலாம், ஒரு நாளைக்கு கச்சாயம் கொண்டு போகலாம், ஒரு நாளைக்கு ரவா லட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கிறேன். நாளைக்கு முதல்ல பொடியை ரெடி பண்ணிவிட்டு முறுக்கும் போடணும். கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறுவோம், நம்மளும் தான் கஷ்டப்படுவோம், உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். கடவுள் புண்ணியத்தில் கைகால் நல்ல சோத்தை கொடுத்து நம்மளும் நல்லா இருப்போம். சுவையான தரமான ஒரு பொடிகளை கொடுக்கலான்னு நினச்சிருக்கிறேன். அம்மாவை வாழ்த்துங்கள் உறவுகளை. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 600 ரூவா நம்ம கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம். இது வந்து எவ்வளவு? 810 ரூபா மொத்தம் எல்லாம் விற்றோம்னா 810 ரூபாய்னா 600 ரூவா செலவு போயிரும்ப்பா. எப்படி போனாலும் குறைஞ்சபட்சம் 550 560 ரூபா செலவு போயிடும். மீறி மீறி கிடச்சா ஒரு 250 ரூபா கிடைக்கும். அதுக்கு வந்து எஃபோர்ட் பயங்கரமாக போடணும். எல்லாம் வறுத்து அந்த மிளகாயெல்லாம் வறுக்கும்போது எனக்கு நேற்றெல்லாம் தும்மலே வந்துருச்சு, சரியான தும்மல். நம்ம ஃபஸ்ட் டைம் வறுக்கிறோமா, அதனால் தும்மல் வந்து மூக்கெல்லாம் ஏறி புற ஏறிடுச்சு. இருந்தாலும் கஷ்டப்படுவோம் நம்மளை. ஆனால் நிஜமாவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா. நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது ஒரு வீட்டில் கொண்டு போய் கேட்குறக்கு தைரியம் ஒரு மாதிரி சங்கடமாக இருந்தது. நம்ம என்ன பண்ண போகிறோம், பொருளை கொடுக்குறோம், காசு கொடுக்குறாங்க, அவங்களோட திருப்திக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடாக போய் நான் கேட்டேன். இன்றைக்கி ஒவ்வொரு தெருவுக்குள்ளே போய் எங்கள் வீட்டு சைடெலாம் போனேன். நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. கடைசி வரையிலும் போய் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் நான் கொடுத்துட்டு வந்து இப்போ 600 ரூவா வச்சுருக்கிறேன். 153 15 150 ரூபா நிற்கிது. 2 பாக்கெட்டு. ஏன்னா அவங்க கொண்டுட்டு வான்னு சொன்னவங்க வீட்டில் பூட்டி இருந்தாங்க, அதனால் திரும்ப கொண்டு வந்துட்டேன். அவங்க வீட்டுக்கு மட்டும் கொடுக்கல, நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். ஃப்ரெஷ்ஷாக நேற்று அரைச்சேன், இன்றைக்கி காலையில் பேக்கெட் பண்ணி கொண்டு போய் கொடுத்தாச்சு. நன்றி, வணக்கம். அம்மாவை ஆதரவு கொடுங்க, அம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கஷ்டப்படுவோம், ஆண்டவன் கொடுத்த கையங்காலம் எதுக்கு இருக்குது, வேலை செய்வோம். இது நல்ல முடிவா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இரவு வணக்கம். காசு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா அம்மா.